அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா. ஆதாரபூர்வமான ஹதீஸ்கள் மற்றும் துவாக்கள், திக்ருகளை அறிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ்.
கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நம்மளுடைய சேனல்ல சூரத்துல் கஹ்ஃபுடைய பொருளை தெரிஞ்சுட்டு வரோம். அல்ஹம்துலில்லாஹ், இது வரைக்கும் 2 வீடியோக்கள் மூலமா நம்ம 50 வசனங்கள் வரைக்கும் பொருளை தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ 51வது வசனத்திலிருந்து 82வது வசனம் வரைக்கும் உள்ள வசனங்களுடைய பொருளை தெரிஞ்சுக்கலாம். சூரத்துல் கஹ்ஃப்ல அல்லாஹ் விவரிச்சு சொல்லக்கூடிய சில முக்கியமான சம்பவங்கள்ல ஒன்னான நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹிள்ர் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் இடையான சம்பவங்கள் இதுல அழகா அல்லாஹ் சொல்லித்தரான். அவங்க ரெண்டு பேரும் பயணப்படுற அந்த விஷயம், அவங்க சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு சம்பவங்கள், அதன் மூலமா கிடைக்கிற படிப்பினை, இது எல்லாத்தையுமே ரொம்ப அழகா அல்லாஹ் விவரிச்சு சொல்றான். ஸோ இந்த விஷயங்களை நீங்க நல்ல பொறுமையோட இதை கேட்டீங்கன்னா இந்த சம்பவம் முழுமையா உங்க மனசுல ஆழமா பதியும். ஸோ இப்ப வாங்க அந்த வீடியோக்குள்ள போகலாம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். வசனம் 51. நாம் வானங்களையும் பூமியையும் படைத்த பொழுது அவர்களை உதவியாக அழைக்கவில்லை. அன்றி அந்த ஷைத்தான்களை நாம் படைத்த போதும் அவர்களில் சிலரை படைக்க சிலரை உதவியாக நாம் அவர்களை அழைக்கவில்லை. வழிகெடுக்கும் இந்த ஷைத்தான்களை எந்த விஷயத்திலும் நாம் நம்முடைய சகாக்களாக ஆக்கிக் கொள்ளவில்லை. இறைவன் இணை வைத்து வணங்குபவர்களை நோக்கி, நீங்கள் எனக்கு துணையானவை என எவை எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களோ அவைகளை நீங்கள் அழையுங்கள் என்று கூறும் ஒரு நாளை நபியே நீங்கள் அவர்களுக்கு ஞாபகமூட்டுங்கள். அவர்கள் அவைகளை அழைப்பார்கள், எனினும் அவை அவர்களுக்கு பதில் கொடுக்கா. அன்றி நாம் அவைகளுக்கும் அவர்களுக்கும் இடையில் சந்திக்க முடியாத ஒரு தடையை ஏற்படுத்தி விடுவோம். குற்றவாளிகள் நரகத்தை காணும் சமயத்தில் நிச்சயமாக அதில் விழுந்து விடுவோம் என்று உறுதியாக எண்ணுவார்கள். அவர்கள் அதில் இருந்து தப்ப எந்த வழியையும் காண மாட்டார்கள். மனிதர்களுக்கு இந்த குர்ஆனில் ஒவ்வொரு உதாரணத்தையும் விவரித்து இருக்கிறோம். எனினும் மனிதன்தான் அதிகமாக வீண் தர்க்கம் செய்பவனாக இருக்கிறான். மனிதர்களிடம் நேரான வழி வந்ததன் பின்னர் அவர்கள் அதனை நம்பிக்கை கொண்டு தங்கள் இறைவனிடம் மன்னிப்பு கோருவதை தடை செய்வதெல்லாம் முன் சென்றவர்களுக்கு நிகழ்ந்ததை போன்ற அபாயகரமான நிகழ்வு இவர்களுக்கும் நிகழ வேண்டும் என்பதற்காக அல்லது இவர்கள் கண்முன் நம்முடைய வேதனை வர வேண்டும் என்பதற்காகவும் தான். நற்செய்தி கூறுபவர்களாகவும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவர்களாகவுமே நாம் நம்முடைய தூதர்களை அனுப்பி வைத்திருக்கிறோம். எனினும் நிராகரிப்பவர்களோ நம் தூதர்களை கொண்டு வந்த சத்தியத்தை அழித்துவிட கருதி வீணான தர்க்கங்கள் செய்ய ஆரம்பித்து நம்முடைய வசனங்களையும் அவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யப்பட்ட தண்டனை வருவதையும் பரிகாசமாக எடுத்துக்கொள்கிறார்கள்.
எவன் தன் இறைவனின் வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்ட சமயத்தில் அவற்றை புறக்கணித்து தன் கைகளால் செய்த குற்றங்களை முற்றிலும் மறந்து விடுகிறானோ அவனை விட அநியாயக்காரன் யார்? இந்த அநியாயக்காரர்கள் யாதொன்றையும் அறிந்து கொள்ளாதவாறு நாம் அவர்களுடைய உள்ளங்களில் திரையையும் அவர்களுடைய காதுகளில் மந்தத்தையும் நிச்சயமாக ஆக்கிவிட்டோம். ஆதலால் நபியே, நீங்கள் அவர்கள் நேரான வழியில் எவ்வளவு வருந்தி அழைத்த பொழுதிலும் ஒரு காலத்திலும் அவர்கள் நேரான வழிக்கு வரவே மாட்டார்கள். ஆனால் நபியே, உங்கள் இறைவன் மிக்க மன்னிப்பவனும் கிருபையுடையவனுமாக இருக்கிறான். அவர்கள் செய்யும் தீய செயலின் காரணமாக அவன் அவர்களை உடனுக்குடன் பிடிப்பதாக இருந்தால் இதுவரையில் அவர்களுக்கு வேதனை செய்தே இருப்பான். எனினும் அவர்களை தண்டிக்க அவர்களுக்கு ஒரு தவணை உண்டு. அதற்கு பின்னர் அவர்கள் தப்ப வழி காண மாட்டார்கள். பாவம் செய்து கொண்டிருந்த இத்தகைய ஊர்வாசிகள் அனைவரையும் நாம் அழித்து விட்டோம். எனினும் அவர்களை அழிப்பதற்கும் நாம் ஒரு தவணை ஏற்படுத்தி இருந்தோம். அத்தவணை வந்த பின்னரே நாம் அவர்களை அழித்தோம். மூசா தன்னுடன் இருந்த வாலிபனை நோக்கி, இரு கடல்களும் சந்திக்கும் இடத்தை நான் அடையும் வரையில் செல்வேன், அல்லது வருடக்கணக்கில் இப்படியே நான் நடந்து கொண்டிருப்பேன் என்று கூறியதை நபியே அவர்களுக்கு நீங்கள் ஞாபகமூட்டுங்கள். அவர்கள் இருவரும் இரு கடல்களும் சந்திக்கும் இடத்தை அடைந்த பொழுது தங்களுடைய மீனை அவர்கள் மறந்துவிட்டனர். அது கடலில் தன்னுடைய வழியை சுரங்கம் போல் அமைத்துக் கொண்டு சென்றுவிட்டது. தாங்கள் விரும்பி சென்ற அவ்விடத்தை அறியாது அவ்விருவரும் அதை கடந்த பின் மூசா தன் வாலிபனை நோக்கி, நம்முடைய காலை உணவை நீங்கள் கொண்டு வாருங்கள், நிச்சயமாக நாம் இந்த பயணத்தில் மிகவும் களைப்படைந்து விட்டோம் என்று கூறினார். அதற்கு அந்த வாலிபன் மூசாவை நோக்கி, அந்த கற்பாறையில் நாம் தங்கிய சமயத்தில் நிகழ்ந்த ஆச்சரியத்தை நீங்கள் பார்த்தீர்களா? நிச்சயமாக நான் நம்முடன் கொண்டு வந்த மீனை மறந்துவிட்டேன். அதனை நான் உங்களுக்கு கூறுவதை ஷைத்தானையன்றி வேறெவரும் எனக்கு மறக்கடிக்கவில்லை. அவ்விடத்தில் கடலில் செல்ல ஆச்சரியமான விதத்தில் அது தனக்கு வழியை செய்து கொண்டு சென்றுவிட்டது என்று கூறினார். அதற்கு மூசா, நாம் தேடி வந்த இடம் அதுதான் என்று கூறி அவ்விருவரும் அவ்விடத்தை நோக்கி தங்கள் காலடியை பின்பற்றி வந்த வழியே நடந்து சென்றார்கள். அவ்விருவரும் அங்கு வந்தபோது அவ்விடத்தில் நம் அடியாரில் ஒருவரை கண்டார்கள். அவர் மீது நாம் அருள் புரிந்து நமக்கு சொந்தமானதொரு ஞானத்தையும் நாம் அவருக்கு கற்பித்திருந்தோம். மூசா அவரை நோக்கி, உங்களுக்கு கற்பிக்கப்பட்ட கல்வியில் பயனளிக்கக்கூடியதை நீங்கள் எனக்கு கற்பிக்கும் நிபந்தனை மீது நான் உங்களை பின்பற்றலாமா என்று கேட்டார். அதற்கு அவர், என்னுடன் இருக்க நிச்சயமாக நீங்கள் சக்தி பெற மாட்டீர்கள். அவ்வாறு இருக்க உங்களுடைய அறிவுக்கு அப்பாற்பட்டவைகளை நான் செய்யும் போது பார்த்து கொண்டு நீங்கள் எவ்வாறு சகித்துக் கொண்டிருப்பீர்கள் என்று கூறினார். அதற்கு மூசா, இறைவனருளால் எந்த விஷயத்தையும் சகித்திருப்பவனாகவே நீங்கள் என்னை காண்பீர்கள். எந்த விஷயத்திலும் நான் உங்களுக்கு மாறு செய்ய மாட்டேன் என்று கூறினார். அதற்கு அவர், நீங்கள் என்னை பின்பற்றுவதாயின் நான் செய்யும் எந்த விஷயத்தை பற்றியும் நானாகவே உங்களுக்கு அறிவிக்கும் வரையில் நீங்கள் என்னிடம் அதை பற்றி கேட்காதீர்கள் என்று கூறினார்.
இவ்வாறு முடிவு செய்து கொண்டு அவ்விருவரும் சென்ற வழியில் குறுக்கிட்ட ஒரு கடலை கடக்க கப்பலில் ஏறி அவர் அதை ஒரு பலகையை பெயர்த்து ஓட்டையாக்கிவிட்டார். அதற்கு மூசா, இதில் உள்ளவர்களை மூழ்கடிக்கவா நீங்கள் துவாரமிட்டீர்கள்? நிச்சயமாக நீங்கள் மிக்க அபாயகரமானதொரு காரியத்தை செய்துவிட்டீர்கள் என்று கூறினார். அதற்கு அவர் மூசாவை நோக்கி, நீங்கள் என்னுடன் பொறுமையாக இருக்க நிச்சயமாக உங்களால் முடியாது என்று நான் கூறவில்லையா என்றார். அதற்கு மூசா, நான் மறந்துவிட்டதை பற்றி நீங்கள் என்னை குற்றம் பிடிக்காதீர். என் விஷயத்தில் நீங்கள் இவ்வளவு கண்டிப்பும் செய்யாதீர்கள் என்று கேட்டுக்கொண்டார். பின்னர் இருவரும் நடந்தனர். வழியில் விளையாடிக் கொண்டிருந்த ஒரு சிறுவனை சந்திக்கவே அவர் அவனை கொலை செய்துவிட்டார். அதற்கு மூசா, கொலை குற்றமின்றி ஒரு பரிசுத்தமான ஆத்மாவை நீங்கள் கொலை செய்துவிட்டீர்கள். நிச்சயமாக நீங்கள் ஒரு தகாத காரியத்தையே செய்துவிட்டீர்கள் என்று கூறினார். அதற்கவர் மூசாவை நோக்கி, நீங்கள் என்னுடன் பொறுமையாக இருக்க நிச்சயமாக உங்களால் முடியாது என்று நான் உங்களுக்கு முன்னர் கூறவில்லையா என்று கேட்டார். அதற்கு மூசா, இதன் பின்னர் நான் யாதொரு விஷயத்தை பற்றியும் உங்களிடம் கேட்பேனாயின் நீங்கள் என்னை உங்களுடன் வைத்திருக்க வேண்டாம். என்னை மன்னிக்கும் எல்லையை நிச்சயமாக நீங்கள் கடந்துவிட்டீர்கள் என்று கூறினார். பின்னர் இருவரும் நடந்தனர். அவர்கள் ஒரு ஊராரிடம் வரவே தங்கள் இருவருக்கும் உணவளிக்கும்படி அவ்வூராரை வேண்டினார்கள். ஆனால் அவர்கள் அவ்விருவருக்கும் விருந்தளிக்காது விலகிக் கொண்டனர். பின்னர் அவர் அங்கு விழுந்து விடக்கூடிய நிலையில் இருந்த ஒரு சுவற்றை கண்டார். ஆகவே அவர் அதனை மண் அப்பி செப்பனிட்டு அதனை விழாது நிலை நிறுத்தி வைத்தார். அதற்கு மூசா அவரை நோக்கி, நீங்கள் விரும்பி கேட்டிருந்தால் இவ்வூராரிடம் அதற்குரிய கூலியை நீங்கள் வாங்கியிருக்கலாமே என்று கூறினார். அதற்கவர், எனக்கும் உங்களுக்கும் இடையில் இதுவே பிரிவினைக்குரிய நேரம். நீங்கள் பொறுத்து கொள்ள முடியாமல் போன விஷயங்களின் உண்மையை இதோ நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். அக்கப்பல் கடலில் கூலி வேலை செய்து கொண்டிருந்த ஏழைகள் சிலருடையது. அதனை குறைப்படுத்தவே நான் கருதினேன். ஏனென்றால் இது செல்லும் வழியில் இவர்களுக்கு முன் ஒரு அநியாயக்கார அரசன் இருக்கிறான். அவன் காணும் நல்ல கப்பல்கள் அனைத்தையும் அநியாயமாக அபகரித்துக் கொள்கிறான். அவனிடமிருந்து காப்பாற்றுவதற்காகவே அதனை குறைப்படுத்தினேன். கொலையுண்ட அந்த சிறுவனோ அவனுடைய தாயும் தந்தையும் நல்ல நம்பிக்கையாளர்களாக இருக்கிறார்கள். அவன் வாலிபத்தை அடைந்து அவ்விருவரையும் அநியாயம் செய்யும்படியும் இறைவனை நிராகரிக்கும்படியும் செய்துவிடுவானோ என்று நாம் பயந்து அவ்வாறு செய்தோம். அவனுடைய தாய் தந்தைக்கு இறைவன் இவனை விட மேலானவனையும் பரிசுத்தமானவனையும் தாய் தந்தை மீது அன்பு கொள்ளக்கூடியவனையும் மாற்றிக் கொடுப்பதை நாம் விரும்பினோம். அந்த சுவரோ அப்பட்டினத்திலுள்ள இரு அனாதை குழந்தைகளுடையது. அதற்கு கீழ் அவர்களுக்கு சொந்தமான புதையல் ஒன்று இருக்கிறது. அவ்விருவரின் தந்தை மிக நல்ல மனிதராக இருந்தார். ஆகவே உங்கள் இறைவன் அவ்விருவரும் வாலிபத்தை அடைந்த பின்னர் தங்களுடைய புதையலை எடுத்துக் கொள்ளும்படி செய்ய நாடினான். எனவே அதுவரையில் அந்த சுவர் விழுந்து விடாதிருக்கும்படி அதனை செப்பனிட்டேன். இது உங்கள் இறைவனின் அருள்தான். இம்மூன்றில் எதனையும் நான் என் இஷ்டப்படி செய்துவிடவில்லை. நீங்கள் பொறுத்து கொள்ள முடியாமல் போன என் செய்கைகளுக்கான கருத்து இதுதான் என்று கூறினார்.
அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு 82 ஆயத்துக்களுடைய பொருளை தெரிஞ்சிருக்கிறோம். அடுத்த வீடியோல முழு ஆயத்துக்களுடைய பொருளையும் தெரிஞ்சுக்க முயற்சி செய்யலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னு தெரிஞ்சிங்கன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.